அது ரெண்டு நாளைக்கு முன்னாடி போயிருந்தாலும் போயிருக்கலாம். அது சாணி ரெண்டு நாளைக்கு முன்னாடி போட்ட மாதிரி தான் தெரியுது.
இங்கே சாணி அதானே?
அதுதான் அதே தான் சாணி தான், யானை சாணி தான்.
இங்கே.
அது ஒன்று கிடக்குது காஞ்சி போய். ஒன்றே ஒன்று தான் கிடக்குது, நிறைய இருக்கும். தண்ணி அடிச்சிட்டு போயிடுச்சா? ஆ குச்செல்லாம் போட்டு மென்று மென்னுட்டு போய்க்குது பாரு. அது கால் தெரிய பாரு.
ம்.
தண்ணியில் வந்து ஆடிக்குது பாருடா. வருதா கால் தெரி.
ஆ. தண்ணி இல்லையா?
ம் வருதா? பக்கமாக தான் வந்துக்குது. இங்கே பாரு, பக்கமாக தான் வந்துட்டு போய்க்குது.
ஆ. ம். இந்த இங்கே இது அதே தானே?
ம் யானை சாணி தான்.
எடுத்துக்கலாமா? நம்ம இது முன்னாடி மேலே போய் பார்க்கலாம்.